Hello friends, வணக்கங்க. Welcome Jas lifestyle tips. இன்றைக்கி நம்ம பெண்களுக்கு தேவையான செவன் யூஸ் பண்ண டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ எவ்வளோ அழுக்கு பிடித்த எண்ணெய் கரை பாத்திரமாக இருந்தாலும் அழகாக வந்து நம்ம க்ளீன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு தேவையான சில பியூட்டி டிப்ஸும் கொடுத்துருக்கோங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். அண்ட் சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டிப்ஸ் நம்பர் ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, நிறைய வீடுகளில் வந்து இந்த எலி தொல்லை அப்படின்றது ரொம்ப அட்டகாசம் பண்ணுங்க. நம்ம நேராக வந்து வாஷிங் மிஷின் ஒயரை கட் பண்ணி வச்சுட்டோ, இல்லை ஏதாவது வெஜிடபிள்ஸ் வாங்கி வச்சாலோ, ஏதாவது ஒரு வந்து ஒரு பொருள் வச்சுருந்தோம் அப்படின்னா அதை கண்டிப்பாக நம்ம நைட்டு தூங்க போனதுக்கு அப்புறம் வந்து அட்டகாசம் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து வீட்டு பக்கமே எலிகள் வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்ஸ் வந்து கட்டாயமாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கு வந்து ரொம்பவே வந்து இப்போ வேர்க்கடலைனா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஸோ அதில் செஞ்ச மிட்டாய் தான் வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ இதில் என்னென்ன மிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறம் கோதுமை மாவும் எலிக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த அப்போ தான் அந்த வாசனைக்கு வந்து கண்டிப்பாக வந்து அதை சாப்பிட்டுட்டு அந்த காரத்தன்மைக்கு அதுக்கப்புறம் திருப்பி நம்ம வீட்டு பக்கமே எட்டி பார்க்காது. ஸோ என்ன பண்ணுங்கள், கோதுமை வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூனு, அதே மாதிரி வந்து பெப்பர் ஒரு ஸ்பூன், ப்ளஸ் லைட்டாக வந்து ஷாம்பு, எனி ஷாம்பு இருந்தாலும் ஓகே. இது எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்ட் மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து அந்த கடலை மிட்டாய் மேலே அப்ளை பண்ணிவிட்டு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எலி வந்து எங்கெங்கெல்லாம் ரொம்ப அட்டகாசம் பண்ணுதுன்னு நினச்சிங்களோ அந்த இடத்துல லைட்டாக வச்சுட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக தூங்கிட்டு மார்னிங் பாருங்கள். கட்டாயமாக வந்து எலி ஃபர்ஸ்ட் நாள் வரும். ஆனால் இந்த ஸ்மெல்லாம் வந்து பார்த்துட்டு கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு வந்து அகெயின் இந்த பக்கம் வர்றதுக்கு ரொம்ப பயப்படுங்க. ஏன்னா எலிக்கு வந்து ரொம்ப காட்டம் சாப்பிடும்போது திருப்பி அந்த பக்கம் எட்டி கூட பார்க்காது. கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எலி தொல்லை பிரச்சனையே இருக்காது, சரிங்களா? அண்ட் டிப்ஸ் நம்பர் டூ என்ன அப்படின்னா, ரொம்ப நாளாக இருக்க எண்ணெய் கரை பிடிச்ச அழுக்கு பாத்திரத்தை க்ளீன் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயங்க. நார்மலாக தேய்க்கும் போது போகாது அவ்வளோ சீக்கிரம். ஸோ அதுக்கு பிஃபோர் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம நார்மலாக சர்ஃபெக்சல் பவுடர் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு ஒன் ஆர் டூ ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் லெமனு ப்ளஸ் பேக்கிங் சோடா, நம்ம வந்து நார்மலாக வந்துட்டு தோசைக்கெல்லாம் யூஸ் பண்ணோம் இல்லைங்களா, அந்த சோடா மாவு வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து கல்லுப்பு, இது எல்லாத்தையும் வந்துட்டு நல்லா வாட்டரில் உங்களுக்கு எந்த அளவு பாத்திரம் வந்து பெருசாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நல்லா மூழ்கிற மாதிரி பா ஒரு பெரிய பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு எல்லா பொருளுமே ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்கும் போது கொஞ்சம் என்னன்னா பொங்கி வர மாதிரி இருக்கும். அப்போ வந்து நீங்கள் சிம்மில் வச்சுட்டு திருப்பி அகைன் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பாத்திரம் வந்து க்ளீன் பண்ண போகிறோமோ அதை வந்து நீங்கள் உள்ளே போட்டுருங்க. உள்ளே போட்டுட்டு நல்லா வந்து என்னென்னா ஒரு ஒன் ஹவர் ஊறட்டும். நீங்கள் மிஞ்சி போனால் ஃபுல் டே நைட்டு கூட வச்சுடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்தளவுக்கு நல்லா ஊறுதோ அந்தளவுக்கு நல்லா வந்து ஈஸியாக வந்து அழுக்கு வந்து ரிமூவ் ஆகி வந்துடுங்க. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நான் சொன்ன மாதிரி நல்லா பாயில் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் நான் இந்த பாத்திரம் தான் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். இதை வந்து என்ன பண்ணுறேன்னா அந்த கொதிக்கிற தண்ணியில் வச்சிடுறேங்க. ஸோ இது வந்து நான் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஹவர் வந்து வச்சுருந்தது, சரிங்களா? ஸோ ஒன் ஹவர் வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம க்ளீன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்துட்டு அதை வந்து அழுக்கு போயிருக்குதுன்னு சொல்லி.
ஸோ இப்போ வந்து நான் ஒன் ஹவர் கழிச்சிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே நல்லா ஊறி அந்த அழுக்கெல்லாம் ஆல்மோஸ்ட் வந்து நல்லா வெளியில் வந்திருக்கு பாருங்கள். தண்ணி கலரே பாருங்கள், ஒரு மாதிரி லைட்டாக எல்லோயிஷ் அண்ட் டார்க் கலரில் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா க்ளீன் பண்ண போகிறோம். நம்ம நார்மலாக வந்து சில்வர் ஸ்க்ரப் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு தேய்ங்க. அப்போ தான் வந்து நல்லா அழுக்கு போகும். நம்ம நார்மலாக அந்த மாதிரி எண்ணெய் கரை இருக்கும்போது நம்ம வந்துட்டு இப்போ ஏதோ ஒரு அப்பளமோ மீனோ வந்து பொரிக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது எண்ணெய் வந்து ஹீட் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கிறோம். தேவையில்லாமல் வந்துட்டு கேஸ் தாங்க வேஸ்ட் ஆகும். ஸோ அதுக்கு தான் வந்து இந்த எண்ணெய் கரை பிடிச்சது வந்து நம்ம என்ன பண்ணணும், அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடணும். அதுதான் மெயின் விஷயமே. அதனால் ரொம்பவும் போட்டு தேய்ச்சிடக்கூடாது. ரொம்பவும் தேய்க்க தேய்க்க வந்து அந்த பேன் வந்து சீக்கிரமாக வந்து ஓட்டை விழுந்து வேஸ்ட் ஆகிடும். ஸோ ரொம்பவும் தேய்க்காதீங்க. அது மாதிரி ரொம்ப வந்து எண்ணெய் வந்து பிடிச்சிருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம என்னென்னா நல்லா ஃபுல்லாக வந்து தேய்ச்சி க்ளீன் பண்ணி எடுத்துடுறோங்க. ஸோ நான் மெயினாக ஸ்க்ரப்பை வச்சு தேய்ங்க. ஸ்க்ரப்பை வச்சு தேய்க்கும் போது நீங்கள் நார்மலாகவே தேய்க்கலாம், எது வச்சு யூஸ் பண்ணணும் அவசியம் கிடையாது. இல்லை முடிஞ்சால் நீங்கள் நம்ம நார்மலாக வந்துட்டு வாஷ் பண்ணுற சோப் இருக்கு இல்லைங்களா, அந்த சோப்பை வச்சுட்டு நீங்கள் க்ளீன் பண்ணலாம். பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நல்லா வந்துட்டு ஆல்மோஸ்ட் அந்த அழுக்கு கரை எல்லாமே சூப்பராக ரிமூவ் ஆகி வந்துச்சு பாருங்கள். எவ்வளோ எண்ணெய் துருப்பிடிச்சிருந்து பார்த்தீங்களா, அந்த எல்லாமே நல்லா அழகாக வந்து க்ளீன் ஆகி வந்துருச்சு. இன்னும் நல்லா கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி தேய்ச்சோன்னா நல்லா ஃபுல்லாக கிளியர் ஆகிடும். பட் இது வந்து ஓகே ஒர்க் அவுட் ஆகுதான் நான் ட்ரை பண்ணி காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் டிப்ஸ் நம்பர் தேர்ட் என்ன அப்படின்னா, நம்ம நார்மலாக வந்து ஃப்ராக் எல்லாமே வந்து கண்டிப்பாக பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃப்ராக் நார்மலாக வந்து நம்ம கிட்ஸுக்கு எதாவது ரெடி பண்ணோம் அப்படின்னா கூட நீங்கள் இந்த மாதிரி ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளாக வந்து நம்ம கிட்ஸுக்கு வந்து சும்மா நார்மலாக வேஸ்ட்டான கிளாத்லேருந்து அழகாக வந்து நம்ம ஸ்டிச் பண்ண முடியும். அதுக்கு வந்து நான் உங்களுக்கு வந்து பேப்பர் கிராஃப்ட் மாதிரி பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ நம்ம நார்மலாக வந்து இப்போ நான் எடுத்துருக்க மாதிரி நீங்கள் நல்லா ஃபோல்டு பண்ணி உங்கள் கிளாத்தாக இருந்ததுன்னா கிளாத்லேயே அழகாக வந்து ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நான் கட் பண்ண மாதிரி கட் பண்ணிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு அழகான வந்துட்டு ஃப்ராக் ட்ரெஸ் வந்து ரெடி ஆகிடும். ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி கொடுங்க. ரொம்பவே வந்து டிசைன் டிசைனாக வந்து ட்ரெஸ் வந்து வேர் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து ரொம்பவே ஹேர் வந்து ரொம்ப ட்ரையாக, ஃப்ரிஸியாக அண்ட் கேர்லி ஹேராக அதிகமாக இருக்குங்க. ஸோ அந்த நிறைய பேர் வந்து அந்த மாதிரி ஹேர் வந்து லைக் பண்ண மாட்டாங்க. பட் நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் ஹேர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட்டனிங் அல்லது ஸ்மூத்தனிங் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளே அழகாக வந்து வீட்டில் வந்து பண்ணிக்கலாங்க. ஸோ எப்போவுமே பிஃபோர் வந்து நல்லா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், லைட்டாக அலுவேரா ஜெல் இருந்ததுன்னா மேலே ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து இது வந்து நான் பார்த்தேன்னா ஹேர் நல்லா அயனர் வந்து நான் ஆல்ரெடி வச்சுருந்தேன், வாங்கி வச்சுருந்தது. ஸோ இது வந்து எனக்கு எப்போல்லாம் வந்து தேவையோ நான் அப்பப்போ மட்டும் எடுத்து லைட்டாக வந்து யூஸ் பண்ணிப்பேங்க. ரெகுலராக யூஸ் பண்ண அவசியம் இல்லை. பட் நம்ம ஹேர் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் வந்து அதோட அடர்த்தி வந்து கொஞ்சம் நல்லா ஷைனிங்காக நல்லா திக்காக தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் தனியாக போய் பியூட்டி பார்லர் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அமௌண்ட்டு ஸ்பெண்ட் பண்ணணும் அவசியம் இருக்காது. ஸோ ஜஸ்ட் நீங்கள் ஒன் டைம் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போல்லாம் தேவையோ நீங்கள் எடுத்து அழகாக வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். டைம் வந்து குயிக்காக பண்ண முடியும், சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.
And next next tips என்ன அப்படின்னா, நம்ம வேஸ்ட்டான வாட்டர் பாட்டில் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில், அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, டிஷ்யூ பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம நார்மலாக வந்து டேரெக்டாக வாங்கிட்டு வரும்போது டிஷ்யூ பேப்பர் வந்து உள்ளேருந்து கவர்லேருந்து எடுத்து எடுத்து யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வாட்டர் இருந்ததுன்னா கட் பண்ணி சென்டரில் வச்சிட்டிங்கன்னா அழகாக வந்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஸோ இது வந்து சூப்பராக ஒலையாமல் அப்படியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் தேவையான எடுத்துகிட்டு மற்றது வந்து உள்ளே அப்படியே இருக்கும் கரெக்டாக. ஸோ களையவும் களையாது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, நம்ம வந்து Hair band வந்து டிசைன் டிசைனாக ரெடி பண்ணிக்கலாங்க. நம்மளுக்கு வந்து என்ன மாதிரி சுடிதார் போடுறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளே அழகாக வந்து வீட்டில் வந்து ரெடி பண்ணிக்க முடியும். அதுக்கு தேவையானது அதுக்கு ஈக்குவலான கலர் கிளாத்து மட்டும்தாங்க. ஒரே ஒரு ரப்பர் பேண்ட் இருந்ததுன்னா போதும். நம்ம நார்மலாக ஃபுட்டெல்லாம் இப்போ அவுட் சைடுலேருந்து வாங்கிட்டு வரோம், ஏதோ ஒரு திங்ஸ் வாங்கிட்டு வரோம்னா கண்டிப்பாக வந்து அதுக்கு ரப்பர் பேண்ட் வந்து கண்டிப்பாக அதில் வரும். ஸோ அதை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போல்லாம் தேவை நீங்களே அழகாக வந்து ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியுங்க. ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கிளாத் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு கொஞ்சம் பேண்ட் வந்து பெருசாக வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளா லென்த் வந்து வச்சுக்கோங்க. இல்லை ஓரளவுக்கு கொஞ்சம் சின்னதாகவே இருந்ததுன்னா ஓகே, இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நான் எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ரொம்ப சின்னதாக தான் எடுத்திருக்கேன் உங்களுக்கு. அதை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு ஆப்போசிட்டு அதை பெரட்டிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்டிச் பண்ணிடணும். ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஊக்கு வச்சு எடுத்துகிட்டீங்கன்னா அந்த கரெக்டான கிளாத் சைடு வந்து வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணால், நம்ம நார்மலாக இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் இருக்குல்லைங்க, இதை வந்து அந்த ஊக்குக்கு சென்டரில் வந்துட்டு அந்த வளைய மாதிரி வருது இல்லைங்களா, அங்கே கொடுத்து நல்லா டைட் பண்ணி கட்டி விட்ருங்க. அப்படியே நீங்கள் வந்து அதை உள்ளே வச்சு இன்செர்ட் பண்ணிட்டே வந்தீங்கன்னா இந்த எட்ஜஸ் ஒயரையும் பிடிச்சிருக்கணும், அந்த ஃபினிஷிங் ஒயரையும் பிடிச்சிட்டு கரெக்டாக அதுக்கப்புறம் இழுத்திங்கன்னா உங்களுக்கு கிளாத் எல்லாமே அந்த ஒயருக்குள்ளே வந்துடுங்க. அதுக்கப்புறம் எடுத்து அந்த ஒயர் வந்து லாஸ்ட்டாக எட்ஜஸில் வந்து டேட் not போட்டு விட்ருங்க, நல்லா டைட்டாக போட்டு விட்ருங்க. ஸோ இந்த மாதிரி போட்டு அந்த கிளாத்தை திருப்பி அலைன்மெண்ட் பண்ணி நல்லா விரித்து விட்டிங்க அப்படின்னா சூப்பரான அழகான வந்து ரப்பர் வந்து ரெடி ஆகிடுங்க. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் நார்மலாக வந்து வீட்டில் ஏதாவது குழந்தைங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா கூட நீங்கள் இன்கேஸ் நிறைய பேருக்கு வந்து இதை வச்சு நம்ம போனிட்டு எல்லாம் போட்டால் கூட நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம ட்ரெஸ்க்கு மேட்சாகவும் அழகாக வந்து நம்மளே வந்து ரெடி பண்ணி போட்டுக்க முடியும். நம்ம காசு கொடுத்து வாங்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு டிப்ஸ் உங்களுக்கு யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இது மாதிரி நிறைய யூஸ் பண்ண டிப்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி டிப்ஸ் நிறைய நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கோம். கேஸ் ஸ்டவ் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது, கேஸ் பர்னர் எப்படி க்ளீன் பண்ணுறது, டைல்ஸ் கரைகள் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் போட்டிருக்கோம். அது மாதிரி துடைப்பெல்லாம் பெருக்கு மாதிரிலாம் வாங்கும்போது எப்படி பார்த்து வாங்கணும், தேங்காய் வாங்கும்போது எப்படி பார்த்து வாங்கணும் கெட்டு போகாமல் இருக்க. ஸோ இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் போட்டிருக்கோம். கண்டிப்பாக நம்ம சேனலில் போய் பாருங்கள், ஓகேங்களா? So thank you friends, thank you for வாட்சிங். Bye, see you.